லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா சார் வந்திருக்காங்க திருச்சி மாவட்டத்துலேருந்து. இப்போ திருச்சி மாவட்டத்துலேருந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே நம்மக்கிட்ட அவர் சாரோட சைட்டு எல்லாமே ஃபோட்டோலாம் அனுப்பிச்சுட்ருந்தாங்க. ஏன்னா அவங்க சைடில் வந்து வாய்க்காலில் கூட ஒன்று போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க சார். ஏன்னா அதில் ஃபைல் ஃபை ஃபவுண்டேஷன் மாதிரி தான் பண்ணணும் சார். இந்த மாதிரி உங்களை நான் வந்து பார்க்கணும், இந்த மாதிரி வீடு நமக்கு ஒன்று அமைக்கணுங்க. இந்த லைனிங்லேயும் தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கும் ஒரு சாரும் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஏன்னா அந்த மாதிரி நமக்கு நான் சொன்ன சார்கிட்ட கூட, சார் எங்களுக்கு ஒரு சைட்டு கொடுங்க, நாங்கள் பண்ணுறதை எவ்வளோ உங்களால் கேட்ச் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ ஃபுல்லாக கேட்ச் பண்ணிக்கிட்டு நீங்கள் ம மக்களுக்கு, திருச்சி மக்களுக்கு இன்னும் நிறைய பேர்த்துக்கு இன்னும் திருச்சியில் இன்னும் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வீடு கட்டி கொடுங்கன்னு. அந்த மாதிரி யாரோ ஒரு வகையில் சப்போர்ட்டு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இது எடுத்து அடுத்த கட்டத்துக்கு சாதாரணமாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம சார்கிட்ட, சார் நீங்கள் வாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் வந்து பாருங்கள் சார். சார் கூட நீங்கள் எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறத கூட நீங்கள் மாற்றி வச்சுட்டு வந்துட்டாங்களாட்டுங்குது. ஏன்னா காலையிலே சொல்லியிருந்தாங்க, ஃபங்க்ஷனு நாளைக்கு எதாவது வர வரதுக்கு ஏதோ அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார் அப்படின்னாரு. சார் நாளைக்கு நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க சார், முடிஞ்சால் நீங்கள் சாயங்காலத்துக்குள்ளே என்ன கூட வாங்க சார், வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். சார் வந்திருந்தாங்க. ஏன்னா ரொம்ப மெனக்கிட்டு பார்த்துட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு நம்மளை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. இப்போ வந்திருக்காங்க. சைட்டெல்லாம் காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் ஆரம்பத்தில் நான் என்னென்ன எந்தெந்த சைட்டு எல்லாமே கூட்டிகிட்டு போய் ஃபினிஷிங் சைட்டும் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம முன்னா ஃபஸ்ட்டில் ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அந்த சைட்டையும் காமிச்சோம். இப்போ இருக்கிற இந்த சைட்டையும் பார்த்துருக்காங்க. எப்படி நாங்கள் கம்பி லிங்க் பண்ணுறோம் எல்லாமே சார் எல்லாம் பார்த்துருக்காங்க. சாருக்கு மனசுக்கு எப்படி இருக்குன்றதை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து வரேங்க. திருச்சி மாவட்டத்தில் வயலூர் ரோட்டில் இருக்கோம். எங்களுக்கு வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஸோ அந்த வீடு கட்டலாங்கிறத யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கையில் இது மாதிரி சிஎல்வால் மெத்தட்னு ஒன்று வந்தது. சரி, அது எங்கே நம்ம லோக்கலில் பக்கத்தில் யார் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சர்ச் பண்ணோம். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆஷா யூடியூப் சேனலில் சீனிவாசன்ற ஒரு அறிமுகமானார். ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அவரை ஃபாலோ பண்ணி பொங்கல்லாம் முடிச்சு சரி பார்ப்போம் எப்போ போய் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பண்ணிக்கிட்டு இருக்காரு, எந்தெந்த பில்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். சரி, அவர்கிட்ட சார்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். நாளைக்கு வர பிளானில் தான் இருந்தோம். ஒரு இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு, நாளைக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னதுனால ஸோ அந்த பிளானை எங்களோட பிளானை மாற்றிக்கிட்டு நாங்கள் சீக்கிரம் வந்துடுவோம்னு சொல்லிட்டு காலையில் பேசிட்டு பத்தரை மணிக்கு பேசிட்டு கிளம்பி வந்துட்டோம். இது நாமக்கல் பக்கத்தில் சாலக்காடுங்கிற கிராமம். ஸோ அவர் முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க பில்டிங் காட்டினார், ஃபினிஷிங் பண்ண பில்டிங் காட்டினார். எங்களுக்கு பிடிச்சிருக்குது. ஸோ இனிமேல் வீடு கட்டணும்னு நினச்சா இவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் படிக்க கட்டலாங்கிற ஒரு பிளானுக்கு முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இது உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னோடய ஒய்ஃபும் பேசுவாங்க, அடுத்து பிரதர் இன்லாவும் பேசுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க.
மேடம், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குங்களா அந்த ஒர்க்கெல்லாம்?
எனக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த மெத்தட் வந்துட்டு நான் நிறைய இடத்துல போயிட்டு பார்த்துருக்கேன். அது எனக்கு சரியாக சாட்டிஸ்ஃபைடாக ஆகலை. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது கட்டடத்தை பார்த்தோன்னே ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. அதனால் அண்ணன் நீங்கள் தான் கட்டி தரணுன்னே நான் சொல்லிட்டேன்.
Low budget budget
வாஸ்துவும் போட்டு பூஜையும் இன்றைக்கி வந்து போட்டு தாங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் எனக்கு ஃபுல் satisfied.
budget
Budget ஹவுஸாகவும் இருக்குது. வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சார் உங்களுக்கு எப்படிங்க சார் இருக்கு?
நான் வரையில்
civil construction.
வரையில் டவுட்டோடு தான் வந்திருந்தேன். இங்கே பார்த்ததுக்கப்புறம் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த சேர்வால் மெத்தடுங்கிறது ஒரு நியூ டெக்னாலஜியை இது பண்ணி சார் பண்ணுறாங்க. சார் நேம் சீனிவாசன் நாமக்கல் மாவட்டத்தில் பண்ணுறாரு.
சீனிவாசன்
நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காரு. பொதுமக்கள் வந்து நீங்களும் அவரை காண்டக்ட் பண்ணி இந்த மாதிரி வீடுகளை வந்து நீங்கள் கட்டி பயனடையணும்னு கேட்டுக்கிறோம்.
சார் எல்லாம் சாரு மேடம் சார் எல்லாம் வந்து போய் பார்த்துருக்காங்க, எல்லா சைட்டையும் பார்த்துருக்காங்க. இது எல்லா சைட்டும் நம்ம காமிச்சிருக்கோம். அவங்க பார்த்துட்டு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டில் நம்மக்கிட்ட வரும்போது அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரையும் எங்களுக்கு பட்ஜெட்டில் கட்டி கொடுங்கன்னு தான் சொல்லி கேட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ரொம்பவே நம்ம அந்த அளவுக்கு இல்லைங்க, சாதாரணமான ஒரு மிடில் கிளாஸ் தான். ஒரு எங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு சிம்பிளான வீடாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கம்மி ப்ரைஸில் கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சார் நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தார். ஏன்னா சார் இன்றைக்கி சொன்ன, ஏன்னா அவர் ப்ரோக்ராமெல்லாம் மாற்றி வச்சுட்டு நம்மளை வந்து இவ்வளோ தூரம் வந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து நம்மளை பார்த்துட்டு நமக்கு ஒரு ஏன்னா ஒவ்வொரு இப்போ ச இந்த மாதிரி நண்பர்களை வந்து சொல்கிறதுனால தான் ஒவ்வொரு முயற்சியும் நம்ம இன்னும் கொண்டு மேற்கொண்டு அடுத்த ஒரு படியை எடுத்து வைக்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுடைய சப்போர்ட்டிவ் தான். நம்ம ஒன்றும் நம்ம புதுசாக கொண்டு வரலைங்க, எல்லாம் பழங்காலத்தில் இருந்தது தான். நம்ம அதுவே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி பண்ணிகிட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் ஒரு புரிதலோடு நம்ம தெரிவிக்கணுன்றது என்னோடய சின்ன ஒரு ஆசை தான். ஏன்னா நம்ம பண்ணும்போது பார்த்து தெரிஞ்சுக்கங்க, யார் வேணாலும் எடுத்து செயல்படுத்துங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இவ்வளோ தூரம் நம்ம இந்த பதிவுகள் வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனலில் பதிவிட்டுன்னு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் எல்லாரும் எங்களுக்கு முடிஞ்ச வரையும் ஒரு ஒரு ஆதரவு கொடுக்கணும். எல்லாத்துக்கும் இதை எடுத்துகிட்டு போய் நீங்களும் அமைக்கிறீங்க, நீங்களும் ஒரு கட்டுறீங்க அப்படின்ற ஒரு சூழலில் இருந்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் கூட அந்த தாராளமாக செய்ய முடியும். எல்லாரும் இதை பயனடையணும், இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாத்துக்கும் நம்மளை மாதிரி ச சொந்த பந்தங்கள் எத்தனையோ பேர் நம்மளை மாதிரி வீடு கட்ட முடியாதவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு கம்மி ரேட்டில் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் கட்டிக்கக்கூடிய வகையில் அமையணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.